ஆபரேஷன் சிந்தூர் போர் வெற்றியை தொடர்ந்து காஞ்சிபுரத்தில் பாஜகவினர் கூட்டணி கட்சிகளுடன் தேசிய கொடி ஏந்தி திரங்கா யாத்ரா 65 அடி நீளம் கொண்ட முழுநீள தேசிய கொடியை ஏந்தியவாறு பேரணியில் ஈடுபட்டனர்.
ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் நடத்தப்பட்ட பாகிஸ்தான் தீவிரவாதிகளுக்கு எதிரான தாக்குதல் வெற்றி பெற்றுவிட்டது. இந்திய ஒன்றிய அதிகாரத்தை கைப்பற்றிக் கொண்டுள்ள பாஜக இந்த வெற்றியை கொண்டாடும் விதமாக நாடு முழுவதும் மூவர்ண கொடியுடன் அணிவகுப்பு பேரணிகள் நடத்த வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளது. திரங்க யாத்ரா என்ற பெயரில் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை ஒருங்கிணைக்கப்படுகின்ற இந்த தேசபக்தி பஜனையில் கட்சிகள் வேறுபாடு இன்றி இந்தியன் என்ற உணர்வுடன் கலந்து கொள்ள வேண்டும் என அறிவித்திருந்தது. அந்த வகையில் சிந்தூர் போரில் வெற்றி பெற்றதை தொடர்ந்து காஞ்சிபுரம் மாவட்ட பாஜகவினர் கூட்டணி கட்சிகளுடன் முன்னாள் ராணுவ வீரர்களுடன் பாஜக மாநில செயலாளர் வினோத் செல்வம் தலைமையில் 500க்கும் மேற்பட்டோர் தேசிய கொடியை ஏந்தியவாறு காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் இருந்து பேருந்து நிலையம் வரை பேரணியாக கோஷங்களை எழுப்பி சென்றனர். மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் இருந்து தொடங்கி மேட்டு தெரு, மூங்கில் மண்டபம், வள்ளல் பச்சையப்பன் தெரு, பேருந்து நிலையம் வரை சென்றனர். இப்பேரணியில் 65 அடி நீளம், 3 அடி அகலம் கொண்ட முழு நீளம் கொண்ட தேசிய கொடியை பேரணி முழுவதும் ஏந்தியவாறு நடைபெற்றது. இதில் சுமார் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்த பேரணியில் பாஜக மாவட்ட தலைவர் ஜெகதீசன் தலைமையில் பாமக மாவட்ட செயலாளர் மகேஷ்குமார், பாமக மாவட்ட தலைவர் உமாபதி, பாஜக மாவட்ட துணைத் தலைவர்கள் அதிசயம் குமார், கூரம் விஸ்வநாதன், வாஞ்சிநாதன், ஜீவா, செந்தில்குமார், முன்னாள் மாவட்ட துணைத் தலைவர் செந்தில்குமார், மாவட்ட பொதுச் செயலாளர் எல்லம்மாள், பத்மநாபன், செல்வம், முன்னாள் மாவட்ட பொதுச் செயலாளர் பார்த்தசாரதி, மாவட்ட செயலாளர்கள் செந்தில், தனபால், ராஜ்குமார், வீரபத்ரன், சுபாஷ், சந்திரபோஸ், சாந்தலட்சுமி, மாநகர மேற்கு மண்டல தலைவர் தனலட்சுமி, முன்னாள் மாவட்ட செயலாளர் காயத்ரி பரமசிவம், முன்னாள் மேற்கு மண்டல தலைவர் காஞ்சி ஜீவானந்தம், மாவட்ட இளைஞரணி செயலாளர் ஜானகிராமன், முன்னாள் மாவட்ட கலைப்பிரிவு தலைவர் ஆக்டர் குமார், முன்னாள் சக்தி கேந்திரா பொறுப்பாளர் ஊத்துக்காடு சிபி, மாநகர பொதுச் செயலாளர்கள் தியாகு, கேசவன், முன்னாள் ஒன்றிய தலைவர் காரை பூபதி, மாநகர தொழில் பிரிவு தலைவர் காமேஷ், முன்னாள் அரசு தொடர்பு துறை துணைத் தலைவர் ரயில்வே வெங்கடேசன் மற்றும் மாவட்ட, மாநகர, ஒன்றிய, கிளை நிர்வாகிகள் என 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
நாம் வெல்லும் வரை, தீவிரவாதம் ஒழியும் வரை, நம் இந்தியாவில் உள்ள மக்கள் அனைவரும் நிம்மதியாக இருக்கும் வரை இந்த ஆபரேஷன் தொடரும் என்பதை நரேந்திர மோடி அவர்கள்.
2025 இந்தோனேஷியாவில் இந்த பாப்பா கயல்யா அப்படின்னு.
கல்யாண் யோஜனான்ட்டு தனிநபருக்கு 5 கிலோ அரிசி பசியோட.
மரக்காணம் வட்டத்தில் மரக்காணம் தெற்கு, மரக்காணம் வடக்கு பகுதிகளுக்கு உட்பட்ட கிராமம் குறுவட்டங்களுக்கான ஜமாபந்தி நிகழ்ச்சி நடைபெற்றது.
மரக்காணம் வட்டத்தில் திருக்கனூர், கேசநாயக்கன் பாளையம், எம் புதுப்பாக்கம், ஊரணி, ஆலப்பாக்கம், வட அகரம், பஞ்சுமேடு, ஆட்சிக்காடு, கீழ்பேட்டை, மரக்காணம் தெற்கு, மரக்காணம் வடக்கு மற்றும் பகுதி வில்லேஜ் உட்பட கிராமம் மரக்காணம் வட்டங்கள் உள்ளன. இந்த குறுவட்டங்களுக்கான ஜமாபந்தி நிகழ்ச்சி தொடங்கி 5 நாட்களாக நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்ச்சிக்கு விழுப்புரம் மாவட்ட வட்ட வழங்கல் மற்றும் பாதுகாப்பு அலுவலர் சந்திரசேகரன் தலைமை தாங்கினார். இந்த நிகழ்ச்சிக்கு மரக்காணம் வட்டாட்சியர் நீலவேணி முன்னிலை வகித்தார். இதில் மரக்காணம் சமூக நலத்துறை அலுவலர் உஷா, வட்ட துணை ஆய்வாளர் சரவணன், வட்ட சார் ஆய்வாளர் தமிழ்வாணன், மரக்காணம் மண்டல துணை வட்டாட்சியர் ராதாகிருஷ்ணன், மரக்காணம் வருவாய் ஆய்வாளர் வட்ட வழங்கல் அலுவலர் கணேஷ் ஜெயக்குமார் மற்றும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இதில் மரக்காணம் குறுவட்டத்திற்குட்பட்ட கிராமங்களில் இருந்து பட்டா மாற்றம், மின் இணைப்பு, சாலை வசதி, முதியோர் உதவித்தொகை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி 300க்கும் மேற்பட்ட மனுக்களை பொதுமக்கள் கொடுத்தனர். இந்த மனுக்களை மரக்காணம் வருவாய் தீர்வாயத்திற்கு தலைமை தாங்கிய மாவட்ட வட்ட வழங்கல் மற்றும் பாதுகாப்பு அலுவலர் சந்திரசேகரன் பெற்றுக் கொண்டார். இதனைத் தொடர்ந்து வருகிற 27ஆம் தேதி ரேஷன் அட்டை 8 பேருக்கு வழங்கப்பட்டது. வீட்டுமனை பட்டா 10 பேருக்கு வழங்கப்பட்டது. மரக்காணம் வட்டத்தில் ஜமாபந்தி நடைபெற்றது.
நேற்று அப்ளை பண்ணது இன்னைக்கு கார்டு வருது. அவங்க போயிடுவாங்க கையில். நல்லா கார்டை இப்படி எடுத்து காட்டுங்க.
300க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்ட கல்லூரி கனவு விழிப்புணர்வு மாபெரும் மராத்தான் ஓட்டம் நடைபெற்றது.
கல்லூரி கனவு 2025 மாபெரும் மாரத்தான் ஓட்டம் செங்கல்பட்டு துணை ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து தொடங்கி செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரை நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ், செங்கல்பட்டு மாவட்ட முதன்மை கல்வி இயக்குநர் கற்பகம், செங்கல்பட்டு நகர காவல் ஆய்வாளர் லட்சுமிபதி சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு கொடியசைத்து துவக்கி வைத்தனர். 12ஆம் வகுப்பு படித்து முடித்த அனைவரும் உயர்கல்விக்கு கட்டாயம் செல்ல வேண்டும் என்ற அடிப்படையில் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாகவும் மாவட்ட முதன்மை கல்வித்துறை சார்பில் நடைபெற்ற இந்த மராத்தான் ஓட்டத்தில் பங்கு பெற்று முதல் 3 இடங்களை பிடித்தவர்களுக்கு மாவட்ட கல்வித்துறை சார்பில் பரிசு தொகை வழங்கி கௌரவிக்கப்பட்டது. மராத்தான் ஓட்டத்தில் 300க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு வெற்றி பெற்று பரிசுகளை பெற்றனர். மேலும் இந்த மராத்தான் ஓட்டத்தில் செங்கல்பட்டு மாவட்ட முதன்மை கல்வி அதிகாரி நேர்முக உதவியாளர் உதயகுமார் உள்ளிட்ட கல்வித்துறை அதிகாரிகள் மற்றும் அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கு பெற்றனர்.
இந்தியன் வங்கி செங்கல்பட்டு கிளையின்
டீச்சர் இங்க பாருங்க. சார் சார் பின்னாடி மொபைல் ஏன்பா குறுக்கலாரா? ரெடிமா?
சார் கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க சார், மொபைல் வச்சுக்கிறேங்க சார். சார் நீங்கள் கொஞ்சம் சைடாக வாங்க சார், இப்படி வந்துருங்க சைடில். ஆமாம் ஆமாம் சார், ஆமாம் சார், சைடில் மட்டும் வராமல் இருக்கும்.
வேப்பூர் அருகே மங்களூர் கிராமத்தில் 8,52,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் அரசு தொழிற்பயிற்சி நிலையம் கட்டுமான பணியை தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் CV Ganesan அடிக்கல் நாட்டி வைத்தார்.
கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே மங்களூர் கிராமத்தில் அரசு தொழிற்பயிற்சி நிலையம் கடந்த 2022ஆம் ஆண்டு துவங்கப்பட்டது. இதில் surveyor, electrician, motor mechanic, AC mechanic ஆகிய 4 பிரிவுகளில் 200க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இந்த நிலையில் அவர்களுக்கு போதியமான கட்டிட வசதி இல்லாததால் மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் CV கணேசனிடம் கோரிக்கை வைத்தனர். அதன் அடிப்படையில் 8,52,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் அரசு தொழிற்பயிற்சி நிலையம் கட்டும் பணியை தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் CV Ganesan அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்தார். இதன் மூலம் மங்களூர் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான அடரி, சிறுபாக்கம், மாங்குளம், கழுதூர், ஆவட்டி, மலையனூர், கொத்தனூர், ஒரங்கூர், பனையாந்தூர் உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட கிராமத்தில் உள்ள மாணவ மாணவிகள் இந்த அரசினர் தொழிற்பயிற்சி நிலையத்தில் சேர்ந்து படித்து பயன்பெறுவர். மேலும் இந்த தொழிற்பயிற்சி நிலையத்தில் கூடுதல் தொழிற்கல்வி கொண்டு வர வேண்டும் என்று மாணவர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
தூமகேதுவேய நமகாவம், சங்கரக்ஷாய நமகாவம், பாலச்சந்திராய நமகாவம், ஸ்கந்தக்ரஜாய நமகாவம், சூர்பகர்ணாய நமகாவம்.
அம்மா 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 ஒரு நிமிஷம்மா.
அம்மா கொஞ்சம் தெலுங்குமா.
என்ன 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 தம்பி தம்பி என்ன என்ன அப்படி பண்ணா?
தள்ளுப்பா, நின்னாண்ட வாப்பா.
மரக்காணம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட அனிச்சங்குப்பம் மற்றும் புதுக்குப்பம் ஆகிய மீனவர் கிராமங்களில் தமிழக அரசு சார்பில் 7 கோடி ரூபாய் மதிப்பில் மீன் இறங்குதள வளாகங்கள் கட்டப்பட்டுள்ளது. இதற்கான திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் ஒன்றியத்திற்குட்பட்ட அனிச்சங்குப்பம் மற்றும் புதுக்குப்பம் ஆகிய மீனவ கிராமங்களில் தமிழக அரசு சார்பில் 7 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மீன் இறக்குதள வளாகங்கள் கட்டப்பட்டுள்ளது. இதற்கான திறப்பு விழா நிகழ்ச்சி சென்னையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கலந்து கொண்டு காணொலி மூலம் புதிய கட்டிடங்களை திறந்து வைத்தார். இங்கு கட்டப்பட்டுள்ள மீன் இறங்குதள வளாகங்களை தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்ததை தொடர்ந்து விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல் ரகுமான் மரக்காணம் அருகே அனிச்சக்குப்பம் மீனவர் கிராமத்தில் கட்டப்பட்டுள்ள மீன் இறங்குதள வளாக கட்டிடங்களை குத்துவிளக்கேற்றி அங்கு அமைக்கப்பட்டிருந்த இந்த நிகழ்ச்சிக்கான கல்வெட்டையும் திறந்து வைத்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு ஒப்படைத்தார். நிகழ்ச்சியில் மரக்காணம் ஒன்றிய சேர்மன் தயாளன், விழுப்புரம் மாவட்ட மீன்வளத்துறை உதவி இயக்குநர் நித்ய பிரியதர்ஷினி, துறை சேர்மன் பழனி, மாவட்ட கவுன்சிலர் புஷ்பவல்லி குப்புராஜ், ஒன்றிய கவுன்சிலர் துர்காதேவி கலைஞர், மரக்காணம் வட்டாட்சியர் நீலவேணி, மரக்காணம் வட்டார வளர்ச்சி அலுவலர் சிலம்பு செல்வன் மற்றும் சம்பந்தப்பட்ட மீன்வளத்துறை, உள்ளாட்சித்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
வேப்பூர் அருகே அரசு அனுமதியின்றி இரவு நேரத்தில் கிராவல் மண் அடித்த 7 பேர் கைது. 6 டிராக்டர் மற்றும் ஒரு JCB உள்ளிட்ட இயந்திரம் பறிமுதல்.
கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே அடரி கிராமத்தில் அங்குள்ள ஏரியில் இரவு நேரத்தில் அரசு அனுமதியின்றி மண் திருட்டில் ஈடுபடுவதாக காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதையடுத்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமாரின் தனிப்படை காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்றுள்ளனர். அப்போது உரிய அனுமதியின்றி மண் திருட்டில் ஈடுபட்ட 7 நபர்களை காவல்துறையினர் கைது செய்து சிறுபாக்கம் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். மணல் அள்ள பயன்படுத்திய 6 டிராக்டர் மற்றும் ஒரு JCB இயந்திரம் உள்ளிட்ட இயந்திரங்களை காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். மேலும் மண் திருட்டில் ஈடுபட்ட 7 நபர்களை கைது செய்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர்.
60 கிலோமீட்டர் சார். நாங்கள் வரத்துக்குள்ளே அங்கே எல்லாமே இது. சரி சார்.
உத்திரமேரூர் மத்திய ஒன்றியம் சார்பாக சாலவாக்கம் பஜார் வீதியில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது.
காஞ்சிபுரம் மாவட்டம் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி விஜயின் உத்தரவின்படி கழகத்தின் மாநில பொதுச் செயலாளர் ஆனந்த், காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளர் SPK Thennarasu வழிகாட்டுதலின்படி உலக பட்டினி தினத்தையொட்டி தமிழக வெற்றிக் கழகம் உத்தரமேரூர் மத்திய ஒன்றியம் சார்பாக சாலவாக்கம் பஜார் வீதியில் 500க்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர், ஊராட்சி நிர்வாகிகள், சார்பு அணி நிர்வாகிகள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
விருத்தாச்சலம் அருகே 1700 ஆண்டுகள் பழமை வாய்ந்த மங்களநாயகி அம்மன் கோவில் தேர் திருவிழா. ஆயிரக்கணக்கான மக்கள் சுவாமி தரிசனம் செய்தனர்.
கடலூர் மாவட்டம் மங்களம்பேட்டையில் 1700 ஆண்டுகள் மிகவும் பழமை வாய்ந்த மங்களநாயகி அம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் வைகாசி பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெறும். இவ்விழாவானது சித்திரை மாதம் கடைசி செவ்வாய்க்கிழமையான கடந்த 13ஆம் தேதி காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து தினம்தோறும் அம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று 20ஆம் தேதி ரிஷப வாகனம், 21ஆம் தேதி பூத வாகனம், 22ஆம் தேதி குதிரை வாகனம், 23ஆம் தேதி காமதேனு வாகனம், 24ஆம் தேதி யானை வாகனம், 25ஆம் தேதி ரிஷப வாகனம், 26ஆம் தேதி முத்துப்பல்லக்கு, 27ஆம் தேதி வெட்டுக்குதிரை வாகனம் போன்றவற்றில் தினம்தோறும் அம்மன் வீதி உலா நடைபெற்றது. இந்த நிலையில் 9ஆம் நாளன்று காலை நடைபெற்ற திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான திருத்தேர் வீதி உலா நிகழ்ச்சியில் அலங்கரிக்கப்பட்ட தேரில் அம்மன் மகிஷ வாகனத்தில் எழுந்தருள
இந்த வடை அப்படியே இருக்கட்டும்பா, இந்த வடை அப்படியே வந்துகிட்டோம். நீ வாங்க, அந்த கடையை ஒட்டின மாதிரி போங்க.
திட்டக்குடி அருகே சிறுமுலை கிராமத்தில் உள்ள பட்டியலின மக்களுக்கு பகுதி நேர ரேஷன் கடை அமைத்து தரக்கோரி அப்பகுதி மக்கள் திட்டக்குடி பேருந்து நிலையத்தில் வட்டாட்சியர் மற்றும் வட்ட வழங்கல் அலுவலரை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் செய்தனர்.
கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே சிறுமுலை கிராமத்தில் 400க்கும் மேற்பட்ட பட்டியலின மக்கள் குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் அவர்கள் பல ஆண்டுகளாக தங்கள் பகுதியில் பகுதி நேர ரேஷன் கடை அமைத்து தரக்கோரி திட்டக்குடி வட்ட வழங்க அலுவலர் மற்றும் வட்டாட்சியரிடம் பலமுறை மனுக்கள் கொடுத்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனால் அப்பகுதி மக்கள் தங்கள் பகுதிகளுக்கு பகுதி நேர ரேஷன் கடையை அமைத்து தர கோரி திட்டக்குடி பேருந்து நிலையத்தில் வட்டாட்சியர் மற்றும் வட்ட வழங்கல் அலுவலரை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
கடையை பிரித்துக் கொடு. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். திட்டக்குடி டிஎஸ் அவர்களை கண்டிக்கின்றோம். போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். சிறுமலை கிராம பட்டியலின மக்களின் போராட்டம்.
உளுந்தூர்பேட்டையில் உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் ஆணையின்படியும் கழகத்தின் பொதுச் செயலாளர் ஆனந்த் வழிகாட்டுதலின்படி உளுந்தூர்பேட்டை மணிகுண்டு அருகில் பொதுமக்களுக்கு மாபெரும் அறுசுவை அன்னதான விருந்து வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கள்ளக்குறிச்சி கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் வழக்கறிஞர் பரணி பாலாஜி தலைமையில் நடைபெற்றது. அவர்களுடன் கிழக்கு மாவட்ட இணை செயலாளர் மோகன் மற்றும் கள்ளக்குறிச்சி கிழக்கு மாவட்ட கழக தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள், ஒன்றியம், நகரம் மற்றும் உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
தகவல் சொல்லவே இல்லை.
உளுந்தூர்பேட்டை தொகுதி திருநாவலூர் ஒன்றியம் மதியனூர் ஊராட்சியில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நடைபெற்றது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற தொகுதியில் மக்களுடன் முதல்வர் மூன்றாம் கட்ட சிறப்பு முகாம் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வே. கணேசன் தலைமையில் திருநாவலூர் ஒன்றியம் மதியனூரில் நிகழ்ச்சியில் சங்கராபுரம் சட்டமன்ற உறுப்பினர் உதயசூரியன், உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் மணிகண்ணன், திட்டக்குழு உறுப்பினர் வசந்தவேல், உளுந்தூர்பேட்டை நகரமன்ற துணைத் தலைவர் வைத்தியநாதன், மதியனூர் ஊராட்சி மன்ற தலைவர் தண்டபாணி ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் ஆண்டிக்குழி ஊராட்சி, களத்தூர், திருநாவலூர், சேந்தமங்கலம் ஊராட்சி, சின்ன மாரனோடை, பாதூர் ஊராட்சி, காந்தி நகர் ஆகிய ஊராட்சிகளில் இந்த முகாம் நடைபெற்றது. இதில் துறை சார்ந்த அரசு அதிகாரிகள், அரசு ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு மனுக்களை வழங்கினர்.
அப்புறம் கொண்டாந்து கொடுக்க வேண்டியதானே? ஏன் ஒரு 100 பேர் கொண்டாந்து கொடுத்தா கொடுத்துட்றது. நாங்கள் கொடுக்குறது 2 பேர் கொடுத்தா மீதி ஆஃபீஸர் கொடுக்குறாங்க. இருக்கிறது வந்து ஒரு நாளைக்கு ஒரு 10-15 மணி டைம் இருக்குது.
முதல்வர் சிறப்பு முகாம் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற
தொழிலாளர் நிதியுதவி திட்டத்தின் கீழ் ரூபாய் 20,000 மதிப்பீட்டிலான அவர்களுக்கு சீர்மரபினர் உறுப்பினர் அட்டை வழங்கும் திட்ட உதவிகள் திரு செந்தில்குமார் அவர்கள். அடுத்து திருமலை
காவல்துறை அதிகாரிகளே, உங்க நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நமது மக்கள் தொடர்பை அதிகாரி அவர்களுக்கும் உங்கள்
தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் 500 நபர்களுக்கு அன்னதானம் மற்றும் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது.
செங்கல்பட்டு மாவட்டம் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் மற்றும் கழகத்தின் மாநில பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வழிகாட்டுதலின்படி செங்கல்பட்டு மாவட்ட நிர்வாகி மோகன் ராஜா ஏற்பாட்டில் உலக பட்டினி தினத்தையொட்டி செங்கல்பட்டு மாவட்ட தலைமை தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக தளபதி விஜய் ஒரு நாள் மதிய உணவு சேவையகம் திட்டம் மூலம் மறைமலை நகர் நகராட்சியில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்கள் மற்றும் பொதுமக்கள் 500 பேருக்கு மதிய உணவாக சமபந்தி விருந்து மற்றும் தளபதியின் 51வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகளான ஆட்டோ, புடவை வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் நகர, பேரூர், ஊராட்சி நிர்வாகிகள், சார்பு அணி, மகளிர் அணியினர், தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
தூய்மை பணியாளர் மற்றும் பொதுமக்கள், மகளிர் அணி அனைவரும் சமபந்தி அருந்திவிட்டு செல்லுமாறு மிகவும் பணியன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்களோட ஒத்துழைப்பு தேவைப்படுகிறது. அனைவரும் காத்திருந்து.
இங்க பாரு, இங்க பாருண்ணா. இங்க பாருண்ணா. பேசுனேன், இங்க வாடா.
ஒரே நிமிஷங்கண்ணா, நான் ஒரு 10 செகண்ட் எடுத்து ஓடியாந்துடுறேன்.